ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குருவாழ்க குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரதுருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் விருச்சிக மாதம் கார்த்திகை எட்டாம் நாள் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று சூரிய உதயம் காலை ஆறு பதினைந்து. இன்று இரவு ஏழு இருபத்தி மூணு மணி வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி திதி. இன்று இரவு எட்டு நாற்பது மணி வரை பூராடம், பின்பு உத்திராடம் நட்சத்திரம். இன்று காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்று மணி வரை சூலம், பின்பு கண்டம் நாமயோகம். இன்று காலை ஆறு நாற்பத்தி ஏழு மணி வரை வனிசை, பின்பு இரவு ஏழு இருபத்தி மூணு வரை பத்திரை, பின்பு பவம் கரணம். இன்று இரவு எட்டு நாற்பது மணி வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்று இரவு எட்டு நாற்பது வரை ரோகிணி நட்சத்திரம், பின்பு மிருகசிரிஷம் சந்திராஷ்டமமாக அமைகிறது. நேத்திரம் இன்று இரவு ஏழு நாற்பத்தி ஒன்பது மணி வரை குருட்டு, பின்பு ஒரு கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்று வாஸ்து நாள். இன்று சங்கடகர சதுர்த்தி விரதம், கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபம் செலவுகள் அதிகரிக்கும். மிதுனம் தெளிவான சிந்தனை பெருகும். கடகம் பய உணர்வு ஏற்படும். சிம்மம் தடங்கல்கள் உருவாகும். கன்னி மேன்மை ஏற்படும். துலாம் சோதனையான நாளாகும். விருச்சிகம் முயற்சி திருவினையாக்கும். தனுசு நலம் உண்டாகும். மகரம் சிரமங்கள் உருவாகும். கும்பம் ஈகை உணர்வு ஏற்படும். மீனம் உழைப்பு தேவைப்படும். இன்றைய தின சிறப்புகள். இன்று சதுர்த்தி, விநாயகரை வழிபாடு செய்ய நன்மை உண்டாகும். உங்களுடைய காரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். மேலும் இன்று கணிதம் பயிலுவதற்கு இன்று நல்ல நாளாகும். கிணறு வெட்டுவதற்கு ஏற்ற நாளாகும். வாகனம் வாங்குவதற்கு உகந்த நாளாகும். கால்நடைகள் வாங்குவதற்கும் இன்று நல்ல நாளாகும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்று சோமவார திங்கட்கிழமையான இன்று சோமேஸ்வரனை வழிபாடு செய்ய சிவபெருமான் கோயிலுக்கு, பழைய கால சிவபெருமான் கோயிலுக்கு சென்று சிவனை வழிபாடு செய்ய நன்மை உண்டாகும்.
நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். எண் கணித முறையிலும் வாஸ்துவும் பார்க்கப்படும். மேலும் ஜோதிட வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. புதிய மாணவர்களுக்காக இலவச அடிப்படை வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. புதிசாக படிக்க விரும்பும் மாணவர்கள் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் ஜோதிட கருத்தரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கு புதிய மாணவர்களையும் புதிய ஆர்வலர்களையும் வரவேற்கப்படுகிறோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி.